ஹாய் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா araikeerai எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கீரை முத்தாமல் இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம அந்த தண்டோடு சேர்த்து போட்டுக்கலாம். அதே மாதிரி இலை இலைக்கு அடியில் பார்த்திங்கன்னா பூச்சி வெள்ளை வெள்ளை பூச்சிலாம் வந்து முட்டையிட்டு இருக்கும். அதெல்லாம் நம்ம கிள்ளி அந்த இலையெல்லாம் கிள்ளி போட்டுடணும். அதே மாதிரி பச்சை கலரில் இருக்கிற புழுலாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம பார்த்து இலைக்கு அடியில் கூண்டு கட்டியிருக்கோம், அதெல்லாம் நம்ம கிள்ளி எடுத்துடணும். இதே மாதிரி இலைகள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அழுகி போயிருக்கும், அதையும் நம்ம கிள்ளி போட்டுடணும். இந்த மாதிரி வந்து கே தண்டு வந்து முத்தாமல் இருக்கிற தண்டு நம்ம சேர்த்து கீரை கடையிறப்போ நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப முத்திய தண்டு சேர்த்து நம்ம கீரை கடைஞ்சோம் அப்படின்னாக்கா கீரையோட டேஸ்ட்டு நல்லாயிருக்காது. அழுகி போன கீரை நடுவில் நடுவில் இருக்கும். அது சரியாக நம்ம கவனிக்காமல் கிள்ளாமல் விட்டோம் அப்படின்னாக்கா நம்ம கீரை வேக வைக்கிறதுக்குள்ளே மற்ற கீரையும் அழுகி போயிடும். ஸோ அதை நல்லா கிள்ளி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கீரை பொரியல் பண்ணும்போது தண்டு முத்தாமல் இருக்கிற கீரையாக இருந்தது அப்படின்னாக்கா நம்ம இந்த மாதிரி கீரை தனியாக தண்டு தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். தண்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு கீரையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு ரெண்டையும் சேர்த்து நம்ம பொரியல் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.